நாம நினைக்கிற அளவுக்கு நாம பெரிய புத்திசாலிங்க இல்ல. நானும் அப்படித்தான், ஒத்துக்கிறேன். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற 100ல 90 பேரை விட எப்படி புத்திசாலியா ஆகிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போறேன். இது சும்மா உங்களை உற்சாகப்படுத்துற பேச்சு இல்லைங்க, உங்களை உசுப்பி விடுறதுக்காக சொல்றேன். ஏன்னா இப்போ உங்க மனசே உங்களுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்கு. நீங்க சோம்பேறி இல்ல. நீங்க ஒரு மனசுக்குள்ள இருக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத வலைக்குள்ள மாட்டிட்டு இருக்கீங்க. இந்த வலையில தான் நிறைய பேர் அவங்க வாழ்க்கை முழுக்க இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அது தெரியறதே இல்லை. அதுக்கு பேரு தான் மனச்சாய்வு, mental bias. அதை நீங்க அடையாளம் கண்டுக்க கத்துக்கலைன்னா அதுதான் நீங்க செய்யற எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். நீங்க என்ன வாங்குறீங்க, யாரை நம்புறீங்க, மற்றவங்களை எப்படி பார்க்கறீங்க, எப்படி முடிவு எடுக்கிறீங்கன்னு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, நிறைய பேர் முடிவு எடுக்கிறதே இல்லை. அவங்களுக்கு நடக்கிற விஷயத்துக்கு ஏத்த மாதிரி சும்மா எதிர்வினையாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு ஒரு இயந்திரம் மாதிரி தானாவே இயங்கிட்டு இருக்காங்க. தாங்கள் செய்வதுதான் சரின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையில நம்ம மனசு நமக்கே வைக்கிற 188 விதமான கண்ணிகள்ல ஏதோ ஒண்ணுல சிக்கிக்கிறாங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? பல விவாதங்கள்ல ஒருத்தர் பேசும்போது அடுத்தவர் அவர் என்ன சொல்றாருன்னு முழுசா காது கொடுத்து கேட்காம தாங்கள் பேசுறதுக்கான வாய்ப்புக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரியும், நீங்க கவனிச்சிருப்பீங்க. இதுவும் ஒரு விதமான மனச்சாய்வு தான். ஆனா ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, நீங்களும் நானும் கூட அப்படித்தான் பல சமயம் செய்கிறோம். ஏன்னா நம்ம மனசு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக உருவாக்கப்படல, உயிர் வாழ்றதுக்காகவும் பாதுகாப்பா இருக்கிறதுக்காகவும் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. நாம நம்ம எண்ணங்களையே கேள்வி கேட்க கத்துக்கலைன்னா நாமளும் அந்த கூட்டத்துல ஒருத்தரா தான் இருப்போம், தனியா தெரிய மாட்டோம். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன், கேளுங்க. டிவியில ஒரு விமானம் விபத்துக்குள்ளான செய்தியை பார்க்கிறீங்க. உடனே உங்களுக்கு விமான பயணம்ங்கிறது ரொம்ப ஆபத்தானது மாதிரி தோணும். இதுக்கு பேரு தான் எளிதில் நினைவுக்கு வரும் சார்பு நிலை, availability heuristic. உங்க மனசு ஒரு விஷயம் ரொம்ப அதிர்ச்சியா இருந்ததாலேயோ அல்லது சட்டென்று நினைவுக்கு வந்ததாலேயோ அது அடிக்கடி நடக்கும்னு உங்களை நம்ப வைக்கும். ஆனா உண்மையில என்ன தெரியுமா? நீங்க வீட்டுல பாத்ரூம்ல வழுக்கி விடறதுக்கு இதைவிட அதிக வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒவ்வொரு தடவை குளிக்க போகும்போதும் பயப்படுறீங்களா? இல்லையே. இப்படித்தான் இந்த மனச்சாய்வுகள் வேலை செய்யுது. அவை நிஜம் மாதிரி தெரியும், ஆனா நிஜம் கிடையாது. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? வாங்க சில பயனுள்ள வழிகளை பத்தி இப்ப பேசலாம். ஒரே ஒரு பழக்கம், ஆமாங்க, ஒரே ஒரு பழக்கம் போதும் மற்றவங்களை விட உங்களை ஒரு படி மேல கொண்டு போறதுக்கு. அதுக்கு பேரு தான் இரண்டாம் நிலை சிந்தனை, Second-Order Thinking. அது எப்படின்னு கேக்குறீங்களா? பெரும்பாலானவங்க முதல் விளைவோடையே நின்னுடுவாங்க. உதாரணத்துக்கு, நான் இன்னைக்கு உடற்பயிற்சிக்கு போகல, ரொம்ப சோர்வா இருக்கு, இது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியலையா? ஆனா இரண்டாம் நிலை சிந்தனை இப்படி யோசிக்கும், சரி, நான் இன்னைக்கு போகலன்னா நாளைக்கு போகாம இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் சொல்றது இன்னும் சுலபமாயிடும். நான் சுதாரிச்சுக்கிறதுக்குள்ள 2 வாரம் ஓடி போயிருக்கும். அப்போ என் மேலேயே எனக்கு ஒருவித ஏமாற்றம் வந்துடும். நான் ஆரம்பிச்ச அந்த உத்வேகத்தை இழந்திருப்பேன். என் மேல எனக்கு இருந்த சுயமரியாதையையும் குறைச்சிக்கிட்டு இருப்பேன். நீங்க இப்ப என்ன நடக்கும்னு மட்டும் யோசிக்காம அதுக்கப்புறம் என்ன விளைவு வரும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு ஆழமா யோசிக்கிறீங்க. நீங்க இன்னும் ஆழமா போறீங்க. இப்படித்தான் தன் வாழ்க்கையை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறவங்க யோசிப்பாங்க. அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ப சும்மா அலைபாய மாட்டாங்க. அவங்க சிந்திப்பாங்க, என்ன நடக்க போகுதுன்னு முன்னாடியே கணிப்பாங்க, அதுக்கேத்த மாதிரி திட்டமிடுவாங்க. இது ஒன்றும் மனசுல ஈரமே இல்லாம உணர்ச்சிகளையே மதிக்காம இருக்கிறது கிடையாது. மத்தவங்க குழப்பத்துல தவிக்கும்போது நீங்க தெளிவான சிந்தனையோட இருக்கிறது தான் இது. மத்த எல்லாரும் முதல் படியிலேயே தடுமாறி நின்றுட்டே இருக்கும்போது நீங்க 5 படி முன்னாடி யோசிச்சு செயல்படுறது தான் இது. வாங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமா இதை அலசுவோம். உங்க மனசு இயல்பாவே ரொம்ப கஷ்டப்பட விரும்பாது. ஆழமா யோசிக்கிறதுக்கு ஆற்றல் தேவை. அதனால அது எப்பவுமே சுலபமான வழிகளைத்தான் தேடும். இதனால தான் நீங்க தீர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனைய கவனிக்காம மணிக்கணக்கா உங்க போன நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. இதனால தான் நீங்க உண்மைகளை மெனக்கெட்டு சரிபார்க்காம உங்க மனசுக்கு முதல்ல தோன்றத அப்படியே நம்பிடுறீங்க. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. உங்க மனசும் ஒரு தசை மாதிரி தான். நீங்க அதுக்கு சவால் விட விட அது இன்னும் வலிமையாகும். ஒரு சின்ன விஷயத்திலிருந்து ஆரம்பிங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. உங்களுக்கு நீங்களே இந்த கேள்விகளை கேட்டுக்கோங்க. ஒருவேளை நான் நினைக்கிறது தவறா இருந்தா என்ன பண்றது? இந்த உணர்ச்சி எனக்கு உதவுதா? இல்லை என் புத்தியை மழுங்கடிக்குதா? நான் காரண காரியத்தோட யோசிக்கிறேனா? இல்லை என் மனசுல ஏற்கனவே பதிஞ்சு போன ஒரு விஷயத்த அப்படியே திரும்ப சொல்றேனா? கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா? அதுதான் விஷயமே. நீங்க உங்க மனசை உணர்ச்சி வசப்பட்டு கண்டபடி அலைபாய விடாம காரண காரியத்தோட நிதானமா யோசிக்க பழக்குறீங்க. இப்படி நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா மத்தவங்க கவனிக்க தவறுற பல விஷயங்களை நீங்க கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இது ஒன்னும் மந்திரமோ மாயமோ இல்ல, பிறவியிலேயே பெரிய அறிவாளியா இருக்கிறதும் இல்ல. இது முழுக்க முழுக்க மனக்கட்டுப்பாடு. ஆனா இந்த கட்டுப்பாடு தான் இன்னைக்கு பலர்கிட்ட ரொம்ப குறைவா இருக்கு. அதனால தான் இதை வளர்த்துக்கிறவங்க புத்திசாலிகளாகவும் சிறந்த திட்டமிடுறவங்களாகவும் மற்ற 100ல 90 பேரை விட ஒரு படி மேலேயும் இருக்காங்க. சரி, இது வரைக்கும் நான் சொன்னதை நீங்க முழுசா கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்விதான் பாக்கி இருக்கு. நீங்க இப்படியே விஷயங்களை காதால கேட்டுட்டு மட்டும் இருக்க போறீங்களா? இல்ல உங்க வாழ்க்கையை உண்மையிலேயே மாத்திக்க போறீங்களா?